Consistency பற்றி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் உங்ககிட்ட யாராவது அது கஷ்டந்தாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? டெய்லி ஒரு கோலுக்கு டைம் கொடுக்கறது ஒரு நிமிஷம்தான், பட் அது ஈஸி இல்லை. ஏன்னா அது நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன். 2 டேஸ் வந்து ஃபுல் எஃபர்ட்டில் பண்ணுவேன். மூணாவது நாள் வந்து மூடு இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். நாலாவது நாள் தலைவலின்னு சொல்லி விட்டுருவேன். அஞ்சாவது நாள் அதை மறந்தேருவேன். ஸோ consistency இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தப்பு இல்லை. ஆனால் அதை பில்ட் பண்ண ட்ரை பண்ணலைன்னா க்ரோத்தும் வராது, ரெக்ரெட் மட்டும்தான் வரும் நமக்கு. சரி, ஏன் consistency ரொம்ப கஷ்டம்? ஏன்னா லைஃப்பில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, மைண்டு காமாக இல்லை, ப்ரெஷராக இருக்குது, எனர்ஜி இல்லை, இன்றைக்கி நேற்று இருந்த மாதிரி இன்றைக்கி இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் சொல்லி நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக ஒரு ஹேபிட்டை வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம். ஒருவேளை நமக்கு வந்து செல்ஃப் டவுட் இருக்குமோ, ஒருவேளை நமக்கு வந்து சப்போர்ட் இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறோமோ. டெய்லி பண்ணுறதுனா என்ன தெரியுமா? நான் இப்படி தான் இருக்கேன், ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறது தான். ஆனால் அது வந்து பர்ஃபெக்ஷன் இல்லை, அது டிசிப்ளினும் இல்லை, அது வந்து நம்மளை வந்து நம்ம கேர் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி மீனிங். உங்கள் லைஃப்பை பற்றி நீங்கள் வந்து கேர் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் படிக்கிறீங்க, நாளைக்கு வந்து அதை மறந்துடுறீங்க, அது ப்ராப்ளம் இல்லை. பட் மூணாவது நாள் மறக்காமல் ட்ரை பண்ணுறீங்களா, அதுதான் நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை நோட்டீஸ் பண்ணுறதுங்கிறதுக்கான மீனிங். கன்சிஸ்டன்சினா நீங்கள் உங்கள் பிரெயினை வந்து ரீட்ரைன் பண்ணுறது தான். உங்களோட ஸ்மால் சக்ஸஸ் கூட உங்களோட பிரெயினுக்கு வந்து ரிவார்டு தான். காசு வரலை, ஃபேம் வரலை, இப்படிலாம் நமக்கு வந்து ஃபீல் ஆகலாம். ஒன் டேயில் நீங்கள் வந்து உங்கள் மேலே ட்ரஸ்ட்டு வந்து பில்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கன்சிஸ்டன்சியாக பண்ணுறப்போ கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். ஒரு 3 மாதம் கன்சிஸ்டன்சியாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃபேமஸ் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நானுமே இப்படி தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தேன். ஸ்டார்ட் பண்ணி இப்போ பேசினதுக்கப்புறம் எனக்கே ஒரு டிசிப்ளின், எனக்கே ஒரு சேஞ்சஸ் வந்திருக்கு. அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா. உங்களுக்கு மேபி பேஷன்ஸ் வரலாம், உங்கள் செல்ஃப் ஒர்த் வந்து ஸ்லோவாக ரிப்பேர் ஆகலாம். அப்போ தான் புரியும் கன்சிஸ்டன்சினா காசு மட்டும் இல்லை, கான்ஃபிடென்ஸ், சக்ஸஸ் மட்டும் இல்லை, கிளாரிட்டி அப்படின்னு. அது வராது. நீங்கள் டெய்லியும் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் டேயில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகலாம். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஃபெயில் ஆகலாம், நீங்கள் லேட்டாக கூட ஸ்டார்ட் பண்ணலாம். பட் உங்கள் மைண்ட் கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், நான் டெய்லி ட்ரை பண்ணுறேன், கடைசி வரைக்கும் நானே நடந்து வரேன், சக்ஸஸ் அச்சீவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்கள். அதுதான் ரியல் consistency. அதுதான் நீங்கள் டிசர்வ் பண்ணுறதும் கூட. consistency கஷ்டம்தான், ஆனால் அதை பில்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பிரேக் ஆகவே மாட்டீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.